Hi friends, welcome to our channel. இந்த 2024ஆம் வருடத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை தினத்தை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம்.
அன்றைய தினத்தில் நம்முடைய மறைந்த முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் எதற்காக செய்ய வேண்டும்? இந்த பித்ரு தர்ப்பணம் செய்யாமல் நாம் தானம் செய்வதனால் நமக்கு என்ன பலன்கள்? இந்த பித்ரு தர்ப்பணம் செய்த பிறகு என்னென்ன பொருட்களை நாம் பிராமணருக்கு தானமாக தர வேண்டும்? அதை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். ஆடி மாதத்தில் வருகின்ற அமாவாசை என்பது அதீத சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று தான் நம்முடைய மறைந்த முன்னோர்களான பித்ருக்கள் பூலோகம் நோக்கி புறப்படுவார்கள். அதாவது அவர்களுடைய சந்ததிகளான நம்மை பார்ப்பதற்காக பூலோகம் நோக்கி புறப்படுகின்ற நாள்தான் இந்த ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று புறப்படுகின்ற நம்முடைய மறைந்த முன்னோர்கள் மகாலயபட்சமான முதல் நாளன்று தான் நம்முடைய இல்லத்தில் வந்து தங்குவார்கள். அந்த மகாலயபட்சமான 15 நாளும் நமது இல்லத்தில் தங்கி அந்த மகாலயபட்சத்தில் வருகின்ற அமாவாசை தினத்தன்று நாம் தருகின்ற தர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்டு மீண்டும் அவர்கள் பித்ரு லோகத்திற்கு புறப்பட்டு தை மாத அமாவாசை தினத்தன்று தான் பித்ரு லோகத்தை சென்று அடைவார்கள். அதனால் நாம மாதா மாதம் வருகின்ற அமாவாசையில் தர்ப்பணம் தரவில்லை என்றாலும் இந்த ஆடி மாத அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை, தை அமாவாசை, இந்த 3 அமாவாசை தினங்களிலும் கண்டிப்பாக பித்ருக்களுக்கு தர்ப்பணம் தர வேண்டும். இந்த பித்ருக்களுக்கு தர்ப்பணம் ஏன் தருகிறோம் என்றால், ஆடி மாதத்தில் வருகின்ற அமாவாசை தினத்தன்று புறப்படுகின்ற நம்முடைய மறைந்த முன்னோர்களுக்கு வழியில் பசி தாகம் எடுக்கும் என்பதற்காகவும், மகாலயபட்ச அமாவாசை முடிந்து திரும்பி போகின்ற அந்த நேரத்தில் அவர்களுக்கு வழியில் பசி தாகம் எடுக்கும் என்பதற்காகவும் தான் நாம தர்ப்பணம் தருகின்றோம். நாம் தருகின்ற இந்த தர்ப்பணத்தினால் அவர்களுக்கு கண்டிப்பாக பசியும் தாகமும் போகி நம்மை அவர்கள் ஆசீர்வாதம் செய்வார்கள். ஒருவரது இல்லத்தில் பித்ரு தோஷமும் பித்ரு கடனும் நிவர்த்தியாக வேண்டும் என்றால் மாதா மாதம் வருகின்ற அமாவாசை தினங்களில் தர்ப்பணம் தர வேண்டும். அப்படி தர முடியாதவர்கள் ஆடி அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை, தை அமாவாசை, இந்த 3 அமாவாசைகளில் கட்டாயமாக தர்ப்பணம் தர வேண்டும். நிறைய பேர் நான் தர்ப்பணம் தராமல் அவர்களுக்கு பிடித்த உணவோ உடையோ நான் தானமாக தருகிறேன் என்று சொல்கிறார்கள். நீங்கள் தானமாகவும் தரலாம். அந்த தானமாக தருவது உங்களுடைய பித்ருக்களின் பசி தாகத்தை போக்காது. நீங்கள் கொடுக்கின்ற, அதாவது நீங்கள் தானமாக தருகின்ற ஒவ்வொரு பொருளும் உங்களுடைய பாவத்தை மட்டுமே போக்கும். இது ஒரு மனிதனின் பாவத்தை போக்கக்கூடியது, சந்ததியின் பாவத்தையோ சந்ததியின் தோஷத்தையோ நீக்கக்கூடியது கிடையாது. நீங்கள் தானம் செய்கின்றீர்கள் என்றால் உங்களுடைய பாவம் போக்கப்பட்டு உங்களுக்கு மட்டுமே புண்ணியம் சேரும். ஆனால் நீங்கள் அமாவாசை தர்ப்பணம் தந்தீர்கள் என்றால் உங்களுக்கு உண்டான பித்ரு தோஷம், பித்ரு கடன் என்று கிடையாது. உங்களுடைய வருங்கால சந்ததிக்கே அந்த பித்ரு தோஷமும் வராது, பித்ரு கடனும் வராது. அதற்காக தான் இந்த அமாவாசை தினத்தன்று நாம் பித்ரு தர்ப்பணம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். நீங்கள் அன்னதானமோ உடை தானமாகவோ செருப்பு குடை என்ன வேண்டுமென்றாலும் தானமாக தரலாம். நீங்கள் தருகின்ற அந்த தான பொருள் உங்களுடைய பாவங்களை, அதாவது தனி நபருக்கு உண்டான பாவத்தை போக்குவதற்கும் அந்த தனி நபருக்கு உண்டான புண்ணியத்தை சேர்ப்பதற்காக மட்டுமே. ஆனால் நீங்கள் பித்ரு தர்ப்பணம் செய்வது என்பது உங்களுடைய வருங்கால சந்ததிக்கும் இது சென்றடையும். அதனால் வருகின்ற ஆடி மாத அமாவாசை தினத்தன்று மறக்காமல் அனைவருமே தர்ப்பணம் தர வேண்டும். உங்களுக்கு தர்ப்பணம் தர தெரியவில்லை என்றால் ஒரு பிராமணரை வைத்து அந்த பிராமணரின் வழியாக நீங்கள் தர்ப்பணம் தரலாம். இந்த தர்ப்பணம் செய்வதனால் உங்களுடைய பித்ரு கடன், பித்ரு தோஷம் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். நிறைய பேர் பித்ரு தோஷம், பித்ரு கடன் நிவர்த்தி செய்வதற்காக நிறைய பூஜைகள், நிறைய பரிகாரங்கள் செய்வார்கள். இதில் நீங்கள் லட்சம் கோடி செலவழித்து பூஜை பரிகாரம் செய்தாலும் பித்ரு தர்ப்பணம் செய்யாமல் இருந்தால் அந்த பித்ரு தோஷம், பித்ரு கடன் உங்களை விட்டு விலகாது. இந்த பித்ரு தர்ப்பணம் தருவதனால் மட்டுமே உங்களுடைய தோஷமும் பித்ரு கடனும் உங்களை விட்டு நீங்கும். அதே மாதிரியே நிறைய பேர் எங்களது இல்லத்தில் எங்களுடைய மறைந்த முன்னோருக்கு நான் விருந்து வைத்தேன், படையல் போட்டேன் என்று சொல்வார்கள். இந்த விருந்து படையலை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்கள் விருந்து படையல் வைத்தது உங்களுடைய மன திருப்திக்காக, நம்முடைய மறைந்த முன்னோர்கள் வந்து உணவு உண்டார்கள் என்று நீங்கள் நினைத்து கொண்டு மன திருப்தி அடைவீர்கள். ஆனால் அந்த படையலில் இருந்து அவர்கள் ஒரு பருக்கை கூட எடுத்து சாப்பிட்டிருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு வேண்டியது பித்ரு தர்ப்பணம். இந்த பித்ரு தர்ப்பணம் என்பது கருப்பு எள்ளுடன் சுத்தமான நீர் சேர்த்து தருவதுதான். இந்த கருப்பு எள் என்பது சாதாரணமான எள் கிடையாது. நீங்க வடை, பாயசம், பொங்கல் என்ன வேணாலும் விதவிதமாக சமையல் செய்து வைத்துவிட்டு ஒரு புடி கருப்பு எள்ளை பக்கத்தில் வைத்தீர்கள் என்றால் பித்ருக்கள் அந்த கருப்பு எள்ளை மட்டுமே தொடுவார்கள். அதனால்தான் இந்த பித்ரு தர்ப்பணம் செய்கின்ற நாட்களிலும் பித்ருக்களுக்கு நாம ஸ்ராத்தம் செய்கின்ற நாட்களிலும் கருப்பு எள் பயன்படுத்தி கருப்பு எள் உருண்டை அல்லது கருப்பு எள் பவுடர் செய்து வைப்போம். இந்த கருப்பு எள் என்பது சாதாரணமான தானியம் கிடையாது. திருமாலின் வியர்வை துளியில் இருந்து வெளிப்பட்ட தானியம்தான் இந்த கருப்பு எள். அதனால் இந்த கருப்பு எள்ளை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய மறைந்த முன்னோர்களுக்கு இந்த அமாவாசை திதி தர்ப்பணம் செய்தீர்கள் என்றால் உங்களுடைய மறைந்த முன்னோர்களின் ஆசீர்வாதத்துடன் தேவர்களின் ஆசீர்வாதமும் நிறைந்து இருக்கும். தேவர்களும் பித்ருக்களும் மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவார்கள். அதனால் இந்த ஆடி மாத அமாவாசை தினத்தன்று மறக்காமல் கருப்பு எள்ளுடன் சுத்தமான நீர் சேர்த்து தர்ப்பணம் தர வேண்டும். அதே மாதிரியே இந்த அமாவாசை தினத்தன்று வீட்டு வாசலிலும் கோலம் போடக்கூடாது. பித்ருக்கள் வருகின்ற அந்த நாளை உங்களது இல்லத்தில் நீங்கள் பித்ருக்களை மட்டுமே வரவேற்க வேண்டும். பகவானுக்கு செய்கின்ற பூஜையையும் நித்திய பூஜையையும் நீங்கள் பித்ரு தர்ப்பணம் செய்து முடித்த பிறகுதான் பகவானுக்கு நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். இந்த பித்ரு தர்ப்பணம் செய்கின்ற நாட்களில் உங்களது இல்லத்தில் மணி அடித்து பூஜை செய்யக்கூடாது. பித்ருக்களுக்கு நாம் செய்கின்ற தர்ப்பண தினத்தன்று அன்றைய தினத்தில் சாதாரணமாக பகவானுக்கு பூஜை செய்து நீங்கள் நமஸ்காரம் செய்துவிட்டு வரலாம். மற்றபடி அன்றைய தினம் முழுவதுமே நீங்கள் பித்ருக்களை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்க வேண்டும். பித்ருக்களின் ஆசீர்வாதமும் அவர்களுடைய அன்பும் உங்களுக்கு நிறைந்து இருந்தாலே அந்த வீட்டில் பித்ரு தோஷம், பித்ரு கடன் என்பதே இருக்காது. பித்ருக்களை நீங்கள் பட்டினி போட்டு அவருடைய தாகத்தை போக்காமல் இருந்தால் கண்டிப்பாக அந்த இல்லத்தில் பித்ரு தோஷமும் பித்ரு கடனும் ஏற்படும். அவர்களுடைய தாகத்தையும் பசியையும் போக்குவதற்காகத்தான் திருமாலின் வியர்வை துளியில் இருந்து வெளிப்பட்ட கருப்பு எள்ளும் சுத்தமான நீருமாகும். இதை பயன்படுத்தி நீங்கள் அனைவருமே பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த பித்ரு தர்ப்பணத்தை யார் யார் செய்ய வேண்டும், யார் யார் செய்யக்கூடாது என்பதை நான் அடுத்த பதிவில் தருகின்றேன்.
சரி, இப்போ நாம் இந்த 2024ஆம் வருடத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை எந்த நாளில் வருகிறது என்று பார்க்கலாம். இந்த வருடம் ஆடி அமாவாசை என்பது 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது. அன்றைய தினம்தான் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும்.
அதே மாதிரியே இந்த பித்ரு தர்ப்பணம் செய்கின்ற நாளில் ஒரு பிராமணருக்கு நீங்கள், அதாவது நீங்கள் பிராமணரை வைத்து பித்ரு தர்ப்பணம் செய்யாமல் உங்களுக்கு தெரியும் என்று நீங்களே செய்தால், நீங்கள் செய்து முடித்த பிறகு ஒரு பிராமணருக்கு ஒரு வாழைக்காய், ஒரு வெல்லம், 1 கிலோ பச்சரிசி, உங்களால் என்ன தட்சணையாக வைத்து தர முடிகிறதோ அதை வைத்து அதனுடன் கண்டிப்பாக சேப்பங்கிழங்கு வைத்து கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி கொடுத்தீர்கள் என்றால் அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைந்து இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.